ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத் தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் மருத்துவமனைகளில் நேரமாற்றத்தின் தாக்கம், ஆய்வில் வெளியான திடுக்கிடும் தகவல். இவிசாவில் கனமழை, வெள்ளத்தில் சிக்கித் தவிக்கும் சுவிஸ் சுற்றுலா பயணிகள். சுவிட்சர்லாந்து மின்னணு அடையாள சட்ட வாக்கெடுப்பை ரத்து செய்ய கோரிக்கை. சுவிட்சர்லாந்தில் முதியோர் மீது அதிகரிக்கும் வன்முறை, ஆய்வு எச்சரிக்கை. அமெரிக்க இராணுவ வெடிகுண்டுகளை விரைவில் அழிக்க உள்ள சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தில் இணைய தாக்குதல் குறித்து கட்டாய அறிவிப்பு விதி. சுவிட்சர்லாந்தில் மருத்துவ காப்பீட்டுக்கான நிர்வாகச் செலவுகள் தொடர்பில் வெளியான தகவல்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள புதிய மருந்து இறக்குமதி வரிகள் சுவிட்சர்லாந்து பொருளாதாரத்தை மந்த நிலைக்கு தள்ளக்கூடும் என்று சூரிச் பொருளாதார நிபுணர் ஒருவர் எச்சரித்துள்ளார். நிறுவனம் அமெரிக்காவில் தொழிற்சாலை அமைக்காவிட்டால் பிராண்ட் அல்லது காப்புரிமை பெற்ற மருந்துகள் மீது அக்டோபர் 1 முதல் 100% வரிகள் விதிக்கப்படும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான விவரங்கள் இன்னும் தெளிவாக இல்லை என்று ETH Zurich பல்கலைக்கழகத்தின் பொருளாதார பேராசிரியரும் சூரிச் பொருளாதார ஆராய்ச்சி மையத்தின் இணை இயக்குநருமான ஹான்ஸ் கெஸ்பர்க் தெரிவித்தார். அமெரிக்காவுக்கு செல்லும் மருந்து ஏற்றுமதியின் பெரும்பகுதி இவ்வரிகளுக்குள் வந்தால், மேலும் அவை நீண்ட காலம் நீடித்தால் சுவிட்சர்லாந்து நிச்சயமாக பொருளாதார மந்த நிலைக்கு ஆளாகும் அபாயம் உள்ளதென்று அவர் எச்சரித்தார். முன்னதாக ஆகஸ்ட் 1 அன்று அமெரிக்கா சுவிட்சர்லாந்தின் பல பொருட்களுக்கு 39% வரி விதித்த போது அந்த மையம் சில மணி நேரங்களுக்குள் அதன் தாக்கத்தை கணக்கிட்டு உள்நாட்டு மொத்த உற்பத்தி 0.3% முதல் 0.6% வரை குறையக்கூடும் என மதிப்பிட்டது. அப்போது இது பெரிய அதிர்ச்சி எனினும் மந்த நிலை தவிர்க்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் மருந்துகளுக்கு வரிகள் விதிக்கப்பட்டால் அது முற்றிலும் மாறுபட்ட சூழலை உருவாக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் ரசாயன மற்றும் மருந்து துறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 7 தொடக்கம் 8% பங்களிப்பை செய்கிறது. கடந்த சில தசாப்தங்களில் அதிகப்படியான ஏற்றுமதி வளர்ச்சியையும் இந்த துறையை வழங்கி வந்துள்ளது. ரோச், நோவாட்டிஸ் போன்ற பெரிய நிறுவனங்கள் ஏற்கனவே அமெரிக்காவில் தொழிற்சாலைகளை கொண்டுள்ளதால் அவை விலக்கு பெறலாம் எனினும் பல சிறிய நிறுவனங்கள் பாதிக்கப்படும் அபாயம் அதிகம் என கெஸ்பாக் எச்சரித்தார். அமெரிக்காவில் மருந்து விலை குறைக்கப்பட வேண்டும் என்ற அழுத்தம் அதிகரித்துள்ள நிலையில் நோவாட்டிஸ் திங்கட்கிழமை கொசன்டெக்ஸ் எனப்படும் தனது சிகிச்சை மருந்தை அமெரிக்க நோயாளிகளுக்கு நேரடியாக குறைந்த விலையில் வழங்கும் புதிய தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஊரி மாகாணம் ஆல்டாப் பகுதியிலுள்ள ஆயுத நிறுவனம் வழியாக அமெரிக்க இராணுவத்தின் அதிகப்படியான வெடிகுண்டுகளை அகற்றும் வேலைகள் விரைவில் நடைபெறவுள்ளன. ஆமாசூஸ் ரவ் நிறுவனம் மற்றும் அமெரிக்க இராணுவத்துக்கிடையே புதிய ஒப்பந்தம் இதற்கு வழிவகுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் அண்மைய ஆண்டுகளில் இராணுவ வீரர்கள் குறைந்திருப்பது, பயிற்சிக்கான சிமுலேட்டர்கள் அதிகம் பயன்படுத்தப்படுவது மற்றும் சுற்றுச்சூழல் விதிமுறைகள் கடுமையாக அமுல்படுத்தப்படுவது ஆகிய காரணங்களால் துப்பாக்கி வெடிகுண்டுகளின் உபயோகம் கணிசமாக குறைந்துள்ளது. எனினும் பழைய கையிருப்புகளை முறையாக அகற்ற வேண்டிய அவசியம் இன்னும் உள்ளது. இதனால் அந்த உற்பத்தி நிலையத்தின் செயல்பாடு தொடர்வதற்காக ராஃப் நிறுவனம் வெளிநாட்டு வாடிக்கையாளர்களிடமும் சேவைகளை திறக்க தொடங்கியுள்ளது. அமெரிக்க இராணுவமும் இந்த பணிக்காக இத்தாலியை விட சுவிட்சர்லாந்தை தேர்ந்தெடுத்துள்ளது. குறைந்த தூர போக்குவரத்து மற்றும் அபாயம் குறைவாக இருப்பவை இதற்கான முக்கிய காரணங்களாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து அதிகாரிகள் இந்த ஒப்பந்தம் நாட்டின் நடுநிலை கொள்கையை எவ்விதத்திலும் பாதிக்காதென்பதை வலியுறுத்துகின்றனர். நடுநிலைமையும் சர்வதேச நம்பிக்கையையும் காப்பதோடு பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பயனளிக்கும் முயற்சியாக இதை அவர்கள் கருதுகின்றனர். சுவிட்சர்லாந்து இணைய தாக்குதல்கள் குறித்து கட்டாயமாக அறிவிக்க வேண்டும் என்ற சட்டத்தை அறிமுகப்படுத்தி 6 மாதங்கள் ஆன நிலையில் அதற்கான விளைவுகள் தென்பட தொடங்கியுள்ளதாக தேசிய இணைய பாதுகாப்பு அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மாதம் முதல் இதுவரை முக்கிய சேவைகளை வழங்கும் நிறுவனங்களிடமிருந்து 164 இணைய தாக்குதல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பெரும்பாலானவை சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட 24 மணி நேரத்துக்குள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் அதிகம் பாதிக்கப்பட்ட துறை நிதித்துறையாகும். மொத்த சம்பவங்களில் 1/5 பகுதி இந்த துறையில் தான் இடம்பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து தகவல் தொழில்நுட்பம், ஆற்றல் துறை ஆகியவை அதிக தாக்குதல்களை சந்தித்துள்ளன. சுகாதாரம், தொலைத்தொடர்பு மற்றும் அரசு துறைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. தாக்குதல் முறைகளில் சேவையை முடக்குவதை குறிக்கோளாக கொண்ட டினைல் ஆஃப் சர்வீஸ் தாக்குதல்கள் அதிகம் இடம்பெற்றுள்ளன. இது மொத்த சம்பவங்களில் 18% ஆகும். அதைத் தொடர்ந்து கணினி ஹேக்கிங், ரன்சம்வேர் மற்றும் கடவுச்சொல் திருட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதுகுறித்து அதிகாரிகள் தெரிவிக்கையில், இவ்வாறு கட்டாய அறிவிப்பு வழங்கப்படுவது தேசிய அளவில் அச்சுறுத்தல்களை முன்னரே கண்டறிந்து எச்சரிக்கை வழங்க உதவுகிறது. இதன் மூலம் விரைவான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கவும் வழிவகுக்கிறது. மேலும் இன்று முதல் இவ்விதியை மீறி தாக்குதல்களை அறிவிக்க தவறும் நிறுவனங்களுக்கு அதிகபட்சம் 1,00,000 சுவிஸ் பிராங்க் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் 9 முதியவர்களில் ஒருவராவது வீட்டிலோ அல்லது பராமரிப்பு நிலையங்களிலோ வன்முறையின் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள் அல்லது அதற்கு சாட்சியாகி இருக்கிறார்கள் என சமீபத்திய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. இந்த கணக்கெடுப்பை மூத்த குடிமக்கள் நல அமைப்பு புரோசெனெட்டிவ் ஆணையிட்டது. குறித்த ஆய்வை நடத்தியது புகழ்பெற்ற GFS ஆராய்ச்சி நிறுவனமாகும். அதில் முதியோர் மீதான வன்முறைகளில் சுமார் 38% சம்பவங்கள் மருத்துவ பணியாளர்களின் வேலை சுமையால் ஏற்பட்டவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 35% நேரக்குறைவு மற்றும் அதனால் உருவாகும் மன அழுத்தத்தால் நிகழ்ந்ததாகவும் 25% போதிய பயிற்சி பெறாத பராமரிப்பு பணியாளர்களின் தவறுகளால் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வன்முறையின் தன்மை குறித்து கேட்டபோது 2 பேரில் ஒருவர் உளவியல் வன்முறையாகவே அனுபவித்ததாக கூறினர். அதாவது அவமதிப்பு, மிரட்டல் அல்லது கட்டாயப்படுத்தல் போன்றவையாகும். 38% உடல் வன்முறைகளை அடி, தள்ளுதல் அல்லது உடல் துஷ்பிரயோகம் என்பதை சுட்டிக்காட்டினர். மேலும் 4இல் ஒருவர் திட்டுதல், கேவல வார்த்தைகள், கூச்சல் போன்ற வாய்வழி வன்முறைகளையும் குறிப்பிட்டுள்ளனர். சிலர் நோயாளிகளின் தேவைகளை புறக்கணிப்பதும் ஒரு வகை வன்முறை என கருதுகின்றனர். அச்சுறுத்தும் வகையில் ஆய்வில் பங்கேற்றவர்களில் 5இல் ஒருவர் வன்முறை என்ற சொல்லின் உண்மையான பொருள் என்ன என்பதை தெளிவாக விளக்க முடியவில்லை. இது அந்த பிரச்சினை குறித்து இன்னும் போதுமான விழிப்புணர்வு இல்லை என்பதை வெளிப்படுத்துவதாக புரோசெனெக்டிவ் தெரிவித்துள்ளது. அமைப்பின் சுவிஸ் இயக்குனர் அலேன் ஹூபர் முதியோர் மீது நிகழும் வன்முறை பல நேரங்களில் வன்முறையாகவே அறியப்படாமல் போகிறது என குறிப்பிட்டார். அதேபோல டிசினோ மற்றும் மொசோனோ பிராந்திய இயக்குனர் பாவ்லோ நோதாரி எங்களிடம் ஆலோசனைக்கு வரும் முதியவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிரும் போது அவர்கள் அதை வன்முறை என முன்பே அறியாதிருந்ததே பொதுவானதென வலியுறுத்தினார். இவரது அமைப்பு வன்முறை அற்ற முதியோரை உருவாக்கும் தேசிய திறனாய்வு மையத்தின் நிறுவனர்களில் ஒன்றாகும். சுவிஸ் அரசின் மதிப்பீட்டுப்படி ஆண்டுதோறும் 60 வயதுக்கு மேற்பட்ட சுமார் 5 லட்சம் பேர் வீட்டிலோ பராமரிப்பு நிலையங்களிலோ வன்முறை அல்லது புறக்கணிப்பு காரணமாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பெரும்பான்மையான எண்ணிக்கை சுவிட்சர்லாந்து சமூகம் எதிர்கொள்ள வேண்டிய மிக கடினமான சவால்களில் ஒன்றாகவே உள்ளது. இந்த பிரதித்துவமான கருத்து கணிப்பில் ஜூன் 6 முதல் 30 வரை 1204 பேர் பங்கேற்றனர். சுவிட்சர்லாந்தில் முதியோரின் பாதுகாப்பு, மரியாதை மற்றும் நலனை காக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என சமூக அமைப்புகள் வலியுறுத்துகின்றன.
சுவிட்சர்லாந்து செங்காலன் மாநிலத்தில் இயங்கி வரும் இறையின் தாளர் தமிழ் மன்றம் தனது 33வது ஆண்டு விழா நிகழ்வை கடந்த 20ஆம் தேதி சனிக்கிழமை அன்று பிற்பகல் 3:30 மணி முதல் நள்ளிரவு வரை வெகு சிறப்பாக நடத்தியது. சம்பிரதாயபூர்வமான மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான நிகழ்வை தொடர்ந்து விழாச்சுடரினை செங்காலன் மாநிலம் சர்க்கான்ஸ் தமிழ் மன்ற இளைய தலைமுறை நிர்வாக உறுப்பினர்கள் ஏற்றி வைத்தனர். பொது ஈகைச் சுடரினை து திலக் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து தேவாரம், தமிழ்மொழி வாழ்த்து பாடல், அகவணக்கம் என்பன இடம்பெற்று அரங்க நிகழ்வுகள் ஆரம்பமாகின. வரவேற்புரையினை மன்ற தலைவி செல்வி தமிழினி விநாயகமூர்த்தி, செயலாளர் செல்வன் லிங்கேஸ்வரன் கேசவன் ஆகியோர் நிகழ்த்தினர். ஆசியுரையினை சென்ட் மார்க்ரேத்தன் கதிர்வேலாயுத சுவாமி ஆலய பிரதம குரு வழங்கினார். தொடர்ந்து இளைய தலைமுறையினரின் கலை நிகழ்வுகள், வைத்திய முதலுதவி ஆலோசனைகள், சமூக நல உதவி அமைப்புகளின் இலவச கருந்துரைகள், பாடல்கள், கவிதை, இசையுடன் கூடிய நடனம் என அரங்கை முற்றுமுழுதாக இளைய தலைமுறை பிள்ளைகள் ஆளுகைக்குள் வைத்திருந்தார்கள். பெரும் ஆர்வத்தோடு பெற்றோர்கள் பல பகுதிகளிலிருந்து வந்திருந்த ஈழத்து உறவுகள் என விழா மண்டபம் நிறைந்திருந்தது. கருத்துரைகளை இறையின் தாளர் வாழ் திரு ஜெகதீஸ்வரன், திரு பு உதயன், திரு எஸ் தவம் ஆகியோர் நிகழ்த்தினர். நிகழ்வின் சிறப்புரையினை ஏர்நிலம் தொண்டமைப்பு நிறுவனர் திரு து திலக் ஆற்றினார். தொடர்ந்து கலை நிகழ்வுகளில் பங்காற்றிய அனைவருக்கும் இறையின் தாளர் தமிழ் மன்ற உறுப்பினர்களான செல்வன் அருந்தவராசா சங்கீத், செல்வன் லிங்கேஸ்வரன் சாரங்கன், செல்வி சர்ஜனா சந்திரமோகன், செல்வன் யோகநாதன் ஆதித்தன் ஆகியோர் சிறப்பு பரிசல்கள் வழங்கி மதிப்பளித்தனர். இறையின் தாளர் தமிழ் மன்ற நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரும் சுவிட்சர்லாந்து நாட்டில் பிறந்த இளைய தலைமுறை தமிழ் பிள்ளைகள். இவர்கள் இந்த நிர்வாகத்தை சுழற்சி முறையில் இளையவர்களை 7 வருடங்களாக நடத்தி வருகிறார்கள் என்பதும் சிறப்பம்சமாகும். இவர்கள் தாயகத்தில் வறுமை நிலையில் வாழும் மாணவர்களை இனங்கண்டு ஏர்நிலம் தொண்டமைப்பு ஊடாக பல்வேறு மனிதநேய பணிகளை ஆற்றி வருகிறார்கள். தொடராக பாடசாலை வகுப்பறை புனரமைப்பு, மாலை நேர கல்விக்கூடம் அமைத்துக் கொடுத்தல், கல்விசார் உதவிகள், உணவு வழங்கல் என தொடராக வழங்கி வரும் தமிழ் மன்றம் இவரிடமும் தாயக சிந்தனையோடு தங்கள் நிகழ்வு நாளன்று கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் முதியோர் பகல் பராமரிப்பு இல்லம், கிராம சேவகர் அலுவலக உதவி நாடி வரும் மக்கள், தனியார் கல்வி நிலைய மாணவர்கள் மற்றும் அயலவர்கள் பயன்பெறும் வகையில் 3 லட்சம் பெறுமதியான செலவில் குடிநீர் வசதியை முழுமையும் ஏற்பாடு செய்து வழங்கினர். இவ்வாறான தாயகம் நோக்கிய பணிகளை இளைய தலைமுறை பிள்ளைகள் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரவு உணவு பரிமாறல்களோடு தொடர் கலை நிகழ்வுகளோடு நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. அரங்க நிகழ்வுகளை சர்கான்ஸ் வாழ் செல்வன் ராஜேஸ்வரன் ஆகாஷ் தொகுத்து வழங்கினார். நன்றியுரையை நிர்வாக பிள்ளைகள் இணைந்து வழங்க இனிதே விழா நிறைவு. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம்.
சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் மத்திய தேர்தலுக்கு 3 நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் யூனியன் டெமோக்ராட்டிகா பெடரல் கட்சி பேர்ன் மாநில கவுன்சிலில் முறையீடு செய்துள்ளது. சமீபத்தில் மக்கள் வாக்கெடுப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மின்னணு அடையாளச் சட்டத்தின் பிரசாரத்தில் அரசுடன் நெருக்கம் கொண்ட நிறுவனங்கள் சட்டவிரோதமாக தலையீடு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் வாக்கெடுப்பு செல்லாதென அறிவித்து மீண்டும் வாக்கெடுப்பு நடத்த வேண்டுமென அந்த கட்சி வலியுறுத்துகிறது. கட்சி கூறுவதன்படி இத்தகைய தலையீடு வாக்காளர்களின் சுதந்திரமான கருத்து உருவாக்கத்தை பாதித்ததோடு மிகவும் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் முடிவை சட்டவிரோதமாக மாற்றியிருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற வாக்கெடுப்பில் மின்னணு அடையாள சட்டம் 50.39% வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டது. வெற்றி வித்தியாசம் வெறும் 21,000 வாக்குகள் மட்டுமேயாகும். UDF கட்சியின் குற்றச்சாட்டின்படி சுவிஸ்காம் போன்ற அரசு பங்குதார நிறுவனங்கள் வாக்கெடுப்புக்கு முன்பு சட்டத்தை ஆதரிக்கும் பிரசாரத்துக்கு 30,000 பிராங்குகளை நிதியளித்தன. மேலும் சுவிஸ்காம் தன்னுடைய ஊடக வழிகளை பயன்படுத்தி ஒருதலைப்பட்ச தகவல்களை பரப்பியதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. சுவிஸ் அரசே சுவிஸ்காம் நிறுவனத்தின் பெரும் பங்கை வைத்திருப்பதால் இந்த நடவடிக்கை அரசின் நடுநிலைத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளதென்று UDF கட்சி வாதிடுகிறது. அதேபோல் சுவிஸ் தபால் சேவை மற்றும் சுவிஸ் சைன் குரூப் AG ஆகிய நிறுவனங்களும் அந்த சட்டத்துக்கு திறம்பட ஆதரவளித்தன. சட்டம் அமலுக்கு வந்தால் இந்த நிறுவனங்களுக்கு நேரடியாக நன்மை கிடைக்கும் சூழலில் அவை நடுநிலையை கைவிட்டதாக கட்சி சுட்டிக்காட்டுகிறது. இதனால் அரசியல் சக்தி சமநிலைத்தன்மை ஏற்பட்டதாகவும் வாதிடப்படுகிறது. சட்ட பேராசிரியர்கள் கூட வாக்குரிமை தொடர்பான இத்தகைய முறையீடுகள் வாக்கெடுப்பை மீண்டும் நடத்தும் வாய்ப்பை அதிகரிக்கக்கூடும் என கருத்து தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் சுவிட்சர்லாந்தில் மின்னணு அடையாள சட்டம் இன்னும் அரசியல் மற்றும் சட்ட ரீதியிலான விவாதத்தின் மையமாகவே தொடர். சுவிட்சர்லாந்தில் 2024ஆம் ஆண்டில் கட்டாய அடிப்படை மருத்துவ காப்பீட்டுக்கான நிர்வாகச் செலவுகளாக ஒருவருக்கு சராசரியாக 190 பிராங்குகள் செலுத்தப்பட்டுள்ளன. ஆனால் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு இடையிலான வித்தியாசம் மிகப்பெரியதாகும். சில நிறுவனங்களில் ஒருவருக்கான செலவு 96 பிராங்குகளாக இருக்க, சிலவற்றில் 513 பிராங்குகளாக உயர்ந்துள்ளன. இந்த தகவல் கூட்டாட்சி பொது சுகாதார அலுவலகத்தின் உத்தியோகபூர்வ தரவுகளை அடிப்படையாக கொண்டு moneyland.ch செய்த பகுப்பாய்வில் வெளியிடப்பட்டது. மிகவும் திறமையாக செயல்படும் நிறுவனங்களில் லூசென் ஹின்லாந்து ஒருவருக்கு 95 பிராங்குகளும், சுமிஸ் வால்டர் கிராங்கென்காசே 102 பிராங்குகளும் மற்றும் சொடாலிஸ் 125 பிராங்குகளும் ஆகிய சிறிய காப்பீட்டு நிறுவனங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் பட்டியலின் மறுபுறத்தில் நாட்டின் இரண்டாவது சிறிய காப்பீட்டு நிறுவனமான பிரிட்ஜ் மேயர் ஒருவருக்கு 513 பிராங்குகள் வசூலித்து அதிக செலவுக்கு பெயர் பெற்றுள்ளது. சிறிய நிறுவனங்களை பார்த்தாலும் வித்தியாசங்கள் கணிசமாகவே உள்ளன. மிகச் செலவு சுருக்கமாக செயல்படும் பெரிய நிறுவனம் CSS ஒருவருக்கு 154 பிராங்குகளை மட்டுமே நிர்வாக செலவாக குறிப்பிட்டுள்ளது. அதே சமயம் அசூரா 262 பிராங்குகளை செலவிட்டுள்ளது. இவர்களுக்கிடையில் ஹெல்சனா 178 பிராங்குகள், KPT 183 பிராங்குகள், சுவிக்கா 200 பிராங்குகள், சனிட்டாஸ் 207 மற்றும் விசானா 212 சுவிஸ் பிராங்குகள் ஆகியவை உள்ளன. மொத்தத்தில் 2024ஆம் ஆண்டில் அடிப்படை மருத்துவ காப்பீட்டுக்கான நிர்வாக செலவுகள் 1.7 பில்லியன் பிராங்குகளாக உயர்ந்துள்ளன. இது மொத்த காப்பீட்டு பிரீமியத்தின் சுமார் 4.5% சமமாகும். உயர்ந்த பிரீமியங்களுக்கு காரணம் நிர்வாக செலவுகள் அல்ல, மருத்துவ சேவைகள் என குறிப்பிடப்படுகிறது. அவை மொத்த செலவின் 95% உள்ளடக்கியுள்ளன என்று Moneyland.ch நிபுணர் ஃபெலிக்ஸ் ஓஸ்கார் விளக்கம் அளித்தார். 1.7 பில்லியன் பிராங்குகளில் பெரும்பகுதி ஊழியர்களின் சம்பளங்கள், சமூக நலன்கள் மற்றும் பிற பணியாளர் செலவுகளுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளன. பிற நிர்வாகச் செலவுகள் என்ற பிரிவில் 368 மில்லியன் பிராங்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதைவிட குறைவான தொகை விளம்பர செலவுகளுக்கு, காப்பீட்டு இடைமுகர்களுக்கான கமிஷன்களுக்கு மற்றும் சொத்து மதிப்பு குறைப்பு செலவுகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தரவுகள் சுவிட்சர்லாந்தில் மருத்துவ காப்பீட்டின் சுமை பெரும்பாலும் சிகிச்சை செலவுகளால் தீர்மானிக்கப்படுவதை, ஆனால் நிறுவனங்களுக்கு இடையிலான நிர்வாக செலவுகளில் உள்ள மாறுபாடு வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் பொருளாதார சுமையாக மாறக்கூடியதையும் ஸ்பெயின் நாட்டின் பிரபலமான சுற்றுலா தீவு இபிசாவில் செவ்வாய்க்கிழமை காலை முதல் பெய்து வரும் கனமழை பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலைநகரம் உட்பட பல பகுதிகளில் சாலைகளில் நீரில் மூழ்கியதால் வாகனங்கள் இயங்க முடியாமல் ஹோட்டல்களிலும் தண்ணீர் புகுந்து சுற்றுலா பயணிகள் சிக்கி தவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்து மற்றும் ஜெர்மனியில் இருந்து வந்துள்ள பலர் தலைநகரங்களில் உள்ள ஒரு ஹோட்டலில் சிக்கியுள்ளனர். இது முற்றிலும் வேடிக்கையல்ல, மிகவும் சிரமமாக இருக்கிறது என்று கூறிய ஒரு சுவிஸ் பெண்ணின் குரலை சுவான்சிக் மினுட்டன் பத்திரிகை பதிவு செய்துள்ளது. அவருடன் இருந்த தோழி மட்டும் சிரித்தபடி அதை நகைச்சுவையாகவே எடுத்துக்கொள் என்று சொன்னதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹோட்டலின் உள்ளக பகுதிகள் முழுவதும் தண்ணீரால் நனைந்து சுவர்கள், கதவுகள், மின்விளக்குகள் வரை வழிந்தோடுவதாக பயணிகள் பகிர்ந்துள்ளனர். ஹோட்டலின் நுழைவாயிலில் தண்ணீர் புகாமல் தடுக்க ஊழியர்களோடு சேர்ந்து சுற்றுலா பயணிகளும் கையோடு உதவி செய்கின்றனர். இருப்பினும் அனைவரும் ஹோட்டலின் மண்டபத்திலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அறைகள் அனைத்தும் பூட்டப்பட்டிருப்பதால் அவர்கள் தனித்தனியாக செல்ல முடியாத நிலையில் உள்ளனர். பலர் இன்று தாங்கள் நாடு திரும்பிச் செல்ல திட்டமிட்டிருந்தனர். ஆனால் சாலைகள் முழுவதும் நீரில் மூழ்கியதால் வாகனங்கள் இயங்க முடியாமல் போயுள்ளன. சிலர் கார்களில் செல்ல முயன்றும் நடுவே வாகனம் சிக்கியதால் தள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. விமான சேவைகள் குறித்து தெளிவான தகவல் எதுவும் பயணிகளுக்கு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் ஸ்பெயின் வானிலை சேவை இபிசா மற்றும் ஃபோர்ட் மென்டரா தீவுகளுக்கான எச்சரிக்கையை மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தியுள்ளது. மிகவும் தீவிரமான வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அதிக மழை காரணமாக திடீர் வெள்ளம் ஏற்படும் சூழ்நிலை உள்ளதெனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இபிசா உலக புகழ்பெற்ற விடுமுறை தலமாகும். ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். ஆனால் தற்போதைய நிலைமை காரணமாக சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் பெரும் சிரமத்துக்கு. சுவிட்சர்லாந்தில் நேரமாற்றம் மருத்துவமனைகளின் பணிச்சுமைக்கு நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்துகிறது என புதிய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. சுவிஸ் கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் 2011 முதல் 2023 வரை சேகரித்த தகவல்களை பகுப்பாய்வு செய்ததில் கோடை நேரம் மற்றும் குளிர்கால நேரம் மாறிய மறுநாளில் அவசரமாக மருத்துவமனையில் சேர்க்கப்படும் நோயாளிகளின் எண்ணிக்கை வழக்கத்தை விட அதிகரித்திருப்பது உறுதியாகியுள்ளது. தரவுப்படி குளிர்கால நேரத்துக்கு செல்லும் நாளின் பின்னர் 3.5% அதிக அவசர சேர்த்தல்கள் பதிவாகின்றன. அதே சமயம் கோடை நேரத்துக்கு மாறியதும் இந்த உயர்வு 6.5% அதிகரிக்கிறது. இத்தகைய மாற்றங்கள் மருத்துவமனைகள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய அளவுக்கு பெரிதாக இல்லை என சுவிஸ் கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் விளக்குகிறது. இருப்பினும் நேர மாற்றம் மனித உடலின் இயல்பான செயற்பாடுகளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் உண்மையான தாக்கத்தை ஏற்படுத்துவதை இது தெளிவுபடுத்துகிறது. புள்ளி விவரங்கள் காட்டுவதன்படி 65 வயதுக்கு குறைந்தவர்களுக்கு நேர மாற்றத்தின் விளைவுகள் சற்று அதிகமாகும். கோடை நேரத்தில் 6% மற்றும் குளிர்கால நேரத்தில் 5.2% அதிக அவசர சேர்த்தல்கள் குறைந்த வயதினரிடம் பதிவாகின்றன. அதே சமயம் 65 வயதுக்கு மேற்பட்டவர்களில் இந்த உயர்வு முறையே 5.2% மற்றும் 2.7% குறைவாக இருந்தது. மேலும் கோடை நேரத்துக்கு மாறிய பின் சுழற்சி மற்றும் சுவாச நோய்கள் காரணமாக மருத்துவ அவசர சேவைக்கு வரும் நோயாளிகள் அதிகரிக்கின்றனர். அதற்கு மாறாக நேரமாற்றம் நடந்தவுடன் விபத்துகள் காரணமாக அவசர சிகிச்சைக்காக வருவோர் குறைவதையும் ஆய்வு காட்டுகிறது. நேரமாற்றத்துடன் தொடர்புடைய மற்றொரு சுவாரஸ்யமான மாற்றமாக அவசர சேர்த்தல்களின் நேரத்தில் ஏற்படுகிறது. குளிர்கால நேரத்தில் மாற்றம் நடந்ததும் நோயாளிகள் அதிகமாக வரத் தொடங்கும் உச்ச நேரம் நாளின் முன்பாகவே காணப்படுகிறது. ஆனால் கோடை நேரத்தில் மாற்றம் நடந்ததும் அந்த உச்ச நேரம் பின்னோக்கி தள்ளப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சராசரியாக தினமும் 1700 பேருக்கு மேல் அவசர சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்படுகின்றனர். குளிர்காலங்களில் சேர்க்கை அதிகமாக இருக்கும் நிலையில் வசந்த காலங்களில் அது குறைவாகிறது. வேலை நாட்களில் குறிப்பாக திங்கட்கிழமைகளில் மருத்துவமனைகளின் அவசர சேர்த்தல்கள் வார இறுதி மற்றும் பொது விடுமுறைகளை விட சுமார் 20% அதிகமாக உள்ளது என்பது ஆய்வின் கூடுதல் கண்டுபிடிப்பாகும். இவ்வாறான புள்ளி விவரங்கள் நேரமாற்றம் மனிதர்களின் தூக்கச் சுழற்சியை பாதித்து ஆரோக்கியத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றன. நேரமாற்றம் குறித்து ஐரோப்பாவிலும் சுவிட்சர்லாந்திலும் கடந்த சில ஆண்டுகளாகவே பரவலான விவாதங்கள் நடைபெற்று வருகின்றமை.
நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வை.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.